திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையேற்று நடத்திய ஒவ்வொரு ஆண்டு காலத்திலே தான் திருப்பூர் வளர்ச்சி அடைந்தது முன்னேற்றம் அடைந்தது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக நின்று கொண்டனர் நிமிர்ந்து எதிர்கொண்டு அவர் வீரத்தை பாராட்டுகிறேன் வாழ்த்து அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும் அமைச்சர் பெருமர்களே சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி மதிப்பிலான இந்த திட்டத்தை மாநில அரசின் சார்பில் நம்முடைய மாண்பு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்து வைக்க திறக்க இருக்கிறார் இந்த நேரத்தில் நான் இரண்டு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன் திருப்பூரின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் மிக முக்கியமான பங்களித்த ஆட்சி காலம் என்பது கலைஞர் ஆண்ட காலமும் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையேற்று நடத்திய ஒவ்வொரு ஆண்டு காலத்திலே தான் திருப்பூர் வளர்ச்சி அடைந்தது முன்னேற்றமடைந்தது திருப்பூரின் பரவலான சிக்கலான நெருக்கடி நிறைந்த பிரச்சினைகளை தீர்ப்பதில் மைய கூழியாக நின்று செயலாற்றியது கலைஞராட்சி காலம்தான் கலைஞர் பின்னர் என்ன நடந்திருக்கிறது என்பதை எல்லாம் நான் சொல்ல விரும்புகிறேன் கலைஞர் தான் திருப்பூரில் திருப்பூரின் மாநிலத்தின் தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல வட மாநிலங்கள் மட்டும் அல்ல இந்தியாவின் பல்வேறு வருகிற ஒரு மையமாக இருப்பது திருப்பூர் அந்த மகத்தான திருப்பூருக்கு நெருக்கடி ஏற்பட்ட காலத்தில் காக்கும் கரங்களாக நின்று கை நீட்டியவர் கலைஞரவர்கள் அப்பொழுதுதான் தொழிற்சாலைகளே மூடப்படுகிற நிலை வந்தது தொழிற்சாலைகளை மூட வேண்டிய நெருக்கடி கட்டத்திற்கு தள்ளியது அந்த நிலையில் தலைமைச் செயலகத்தில் ஒரு சிறப்பு கூட்டத்தை ஒரு நாள் முழுவதும் நடத்தி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வழிகாட்டியவர் மறக்க முடியாத மகத்தான மனிதர் கலைஞரவர்கள் தான் அதேபோல் நீண்ட காலமாக உள்நாட்டு பணியின் முப்பத்தி எண்ணின் வரி விதிக்கப்பட்டு புதன்கிழமைகளில் ஈரோடு சந்தைக்கு போவதற்கு ஏதோ திருடியவர்கள் மறைந்து மறைந்து போவது போல மறைந்து கொண்டு போய் பெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் உள்நாட்டு பனியன் உற்பத்தி வரியை முற்றிலும் விலக்கி அவர் கலைஞர் அவர்கள் ஆனால் துரதிருஷ்டம் அதற்கு அடுத்து வந்த ஆட்சி அவர் விலக்கியதை மீண்டும் போட்டுவிட்டது அது வேறு கதை ஆனாலும் திருப்பூரின் தொழில் நெருக்கடியில் தீர்வு காண்பதிலும் மிக பெரிய பங்கு கலைஞர் காலமும் நம்முடைய மதிப்பிற்குரிய முதல் காலத்தில் தான் நடந்திருக்கிறது காங்கே இருக்கிறது திருத்துவ கல்லூரி செயின் அந்த கல்லூரி ஒரு மாவட்டத்தில் நாற்பத்தி ஐந்து கல்லூரிகளுக்கு மேல் இருந்தால் அரசு அனுமதி இல்லை வடம இதே திருப்பூர் கிராமப்புறங்களில் இருந்த குடிநீர் நெருக்கடி சிறப்பு நிதி ஒன்றை ஒதுக்கி பத்து பஞ்சாயத்துகளிலேயும் கண்டறிந்து கலைஞரையே சாரும் அதே போல் இன்றைக்கு முதல்வராக இதே கொங்கு வேளாளர்களுக்கான அறக்கட்டளையின் சார்பில் தீரன் சின்னமலையின் பெயரில் இயங்குகிற கல்லூரிக்கு கிளாசிபிகேஷன் மாற்றுவதற்கும் கல்லூரி கட்டிட அனுமதிக்கும் அதேபோல் உயர் கல்வி தொடங்குவதற்கான அனுமதியையும் வழங்கியது நம்முடைய மதிப்பிற்குரிய முதல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எனவே எல்லா காலங்களிலும் இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் வளம் பெற்றது சிக்கல்களை தீர்ப்பது அதேபோல் நிகழ்காலத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக நின்று கொண்டிருக்கிறார் அவருடைய தொடக்கமே அற்புதம் திராவிட இயக்கத்தின் மூலக்கூறுகளில் நிலைபற்றி நின்று வலியுத்திய மூலம் ஏற்படுகிற அரசியல் ரீதியான பொருளாதார ரீதியான சவால்களை நிலைகுலையா நெஞ்சு வெளியுடன் நிமிர்ந்து எதிர்கொண்ட அவர் வீரத்தை எனவே அந்த அரசியல் பொருளாதார சவால்களையும் துணிச்சலோடு சந்தித்து வெற்றி பெற வாழ்த்துகிறேன் உங்கள் தைரியமாக எதிர்கொள்கிற முயற்சியை பாராட்டுகிறேன் நன்றி வணக்கம் நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்